அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது குருஜி ராம் ரகுநாத் அவர்கள் செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுவனுக்கு தலையில் நீர்க்கட்டி வந்திருக்கு. அந்த நீர்க்கட்டியை தன்னுடைய ஹீலிங் தெரப்பி மூலமாகவே கரைத்து அறுவை சிகிச்சை இல்லாமல் சரி செய்த ஒரு அற்புத நிகழ்வை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய நோயாளிகள் திரு ராம் ரகுநாத் அவர்கள்ட்ட நேரில் வந்து இது போன்ற ஹீலிங் தெரப்பிகள் எடுத்து தங்களுடைய உடம்பை சரி செய்து செல்கின்ற அற்புத காட்சிகளை நாம் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவு மூலமாக பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த சிறுவனுக்கு ஏற்பட்டுள்ள, அதுவும் மூளையில் தலையில் ஏற்பட்டுள்ள நீர்க்கட்டியை தன்னுடைய தெரப்பி மூலமாகவே திரு ராம் ரகுநாத் அவர்கள் கரைத்திருக்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய தெரப்பியை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த அற்புதமான சிகிச்சையை நாம் நேரில் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹீலிங் தெரப்பி அப்படிங்கிறது மாறும். அவரவர் உடம்புக்கு ஏற்றாற்போல் அந்த தன்மையும் மாறும் இல்லையா? நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தெரப்பியை நமக்கு கொடுத்து பிபியாக இருக்கட்டும், சுகராக இருக்கட்டும், இல்லை உடம்பில் ஏற்படக்கூடிய கட்டிகளாக இருக்கட்டும், எல்லா கட்டிகளையும் நீக்கக்கூடிய அற்புத காட்சிகளை நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஒரு சின்ன பையனுக்கு தெரப்பி கொடுத்துட்ருக்காங்க. பெரியவர்களாக இருந்தால் அதற்கு ஏற்ற மாதிரி இது போன்ற தெரப்பிகளை கொடுத்து உடல்நிலையை சரி செய்வார் ராம் ரகுநாத் அவர்கள். இந்த பதிவு மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ராம் ரகுநாத்தினுடைய இந்த நற்செயல் தொடரட்டும் அப்படின்னு நம்ம வாழ்த்து இந்த குழந்தையினுடைய பாட்டி இந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது, இப்போ இந்த தெரப்பிக்கு அப்புறம் இந்த குழந்தை வந்து எப்படி ரிலீஃப் ஆயிருக்கு அப்படின்றத நமக்கு விரிவாக சொல்கிறாங்க. அதை நாம் இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம்.
அம்மா எங்கேருந்தும்மா வந்திருக்கீங்க?
தூத்துக்குடி. தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்கம்மா. என்ன குழந்தைக்கு என்ன பிரச்சனை? என்ன என்ன ப்ராப்ளம்?
ம் 2 மாதத்துல ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நீர் கட்டுன்னு. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னே ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. திரும்ப இப்போ வந்து செக்கப்புக்கு வந்தோம், திரும்ப ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. திரும்ப இப்போ எங்கள் மருமகன் இப்போ இப்படி சொன்னாங்க, இங்கே வந்து மருந்து குடித்தா தேவலை அப்படின்னு. இப்போ கூட்டு வந்து இப்போ 5 நாள் மருந்து குடித்ததில் பரவாயில்ல.
இப்ப நீர் கட்டி அப்படின்றது எங்க தலையிலைங்களா?
ஆமாம்,
தலையில நீர் கட்டி இருந்து 2 முறை ஆப்ரேஷன் பண்ணிட்டு 3வது முறை ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. ஆ பண்ண சொன்னாங்க.
ஓ! இப்போ நீங்க வந்து குருஜிய வந்து பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
குருஜிய பார்த்து ஏதாவது மாற்றம் இருக்கா?
ஆ இப்போ 5 நாளையில் குறைஞ்சிருக்கு, கட்டி குறைஞ்சிருக்கு.
என்ன மாரி மாற்றம் தெரியுது இப்போ?
இப்போ எனக்கு எல்லாமே நடக்கிறது வைக்கிறது எல்லாமே மாற்றமாக இருக்குது.
கண்ணா உங்க பேர் என்ன?
அபிஷேக்.
அபிஷேக். என்ன படிக்கிறீங்க?
ஃபிஃப்த்து படிக்கேன்.
5th படிக்கிறீங்களா? இங்க குருஜி கிட்ட நீங்க வந்து பார்த்தீங்கல்ல, என்ன மாதிரியான பயிற்சி உங்களுக்கு கொடுத்தாரு?
ஆமாம்.
இந்த எலும்பிச்சையை வச்சு
உனக்கு என்
எலுமிச்சை வச்சு என்ன மாதிரி?
ஓம் அம் சொல்ல சொன்னார்.
ம், ம்.
மூச்சை நல்லா இழுத்து விட சொன்னார்.
ம்.
அம்மா சொல்.
அதுக்கடுத்து என்ன சொல்ல?
இப்போ இந்த பயிற்சி பண்ணி என்ன டிஃப்ரெண்ட் இருக்கா?
குலதெய்வத்தை.
மாற்றம் தெரியுதா?
ஆ, தெரியுது.
என்ன மாற்றம் தெரியுது?
ஆ, நல்லா இருக்கு எனக்கு உடம்புக்கு.
ம்.
உடம்பு நல்லா இருக்கு. அம்மா, இப்போ வந்து கண்ணா நல்லா பேசினா, இப்போ வந்து குருஜி பார்க்கறதுக்கு முன்னாடி குழந்தையோட நிலைமை எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
ஆ. அதுக்கு முன்னே கொஞ்சம் நடக்கிறதெல்லாம் தடுமாட்டமாக இருந்தது, லப்பல் கொடுக்கும் செய்யும். இப்போ நல்லா நடக்க, நல்லா வேகமாக எல்லாம் பண்ணுறான். எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ குருஜியை பார்த்ததுல வந்து உங்களுக்கு நல்லாவே ஒரு
நல்லா தெரியும், மாற்றம் தெரியுது.
இப்போ நீங்க வந்து குருஜியை பார்க்கறதுக்கு முன்னாடி நடக்கிறது கஷ்டம், இப்போ நடக்கிறாரு அப்படின்னீங்க.
ஆமாம்.
இது இல்லாம வேற என்ன பிரச்சனை எல்லாம் தம்பிக்கு இருந்தது?
வேறு என்ன, தைப்பு வரும். கொஞ்சம் ரொம்ப தூரம் நடந்தால் தைப்பு வரும். இப்போ அந்த தைப்பெல்லாம் இல்லை, நல்லா வேகமாக நடக்கார். அப்புறம் வேறு எந்த பிரச்சனையும் அவனுக்கு இல்லை. அந்த மாத்திரை இப்போ ஒரு 10 நாள் நிப்பாட்டிட்டேன். அந்த மாத்திரை போட்டால் அந்த பிக்ஸு வராதுன்னு கொடுத்தாங்க. இப்போ அந்த மாத்திரையும் போடலை. இப்போ அதனால் வேறு ஒன்றும் இல்லை.
என்ன மாதிரியான உணவு முறைகள் குருஜி சொன்னாரு தம்பிக்கு?
ஐஸ்கிரீமு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, தயிர், கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. டீ காப்பி சாப்பிட வேண்டாம். அதேமாதிரி சாப்பிடாம தான் இருக்கான்.
இந்த 5 நாளா?
ஆமாம்.
இப்போ இந்த 5 நாள்லயே நல்லாவே ரிசல்ட் இருக்கு.
நல்லாவே இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா.
ஆ.
அன்பே கடவுள், பொறுமையே மோட்சம். இப்போ தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்காரு. இவருக்கு பார்த்திங்கன்னா பிறந்து 2 மாதத்துலேயே வந்து இந்த பக்கம் வந்து 2 பக்கமும் வந்து கட்டின்னு சொல்லிவிட்டு, நீர் கட்டின்னு சொல்லிவிட்டு இந்த 2 பக்கமும் இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பக்கம் வந்து டியூப்பு போட்டிருக்காங்க. இந்த டியூப்பை எடுத்து இங்கே வயிற்றுல விட்ருக்காங்க. இன்னொரு டியூப்பு போட்டாங்க. இப்போ மறுபடியும் போய் செக் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் நீர் கட்டியிருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க ரிலேட்டிவ் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க இப்போ என்கிட்ட வந்தாங்க. இப்போ வந்து என்னென்னு பார்த்தேன், நான் ஸ்கேன் ரிப்போர்ட் வாங்கி பார்த்தா இப்போ தம்பிக்கு வந்து ஃப்ரண்டில் வந்து இது வந்து மூளை இருக்கிற பகுதி, இது ரெண்டாக பிரிச்சிட்டிங்கன்னா இங்கே வந்து எப்போவுமே ஸ்கேனில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பிளட் கசிவு, அது வந்து ரொம்ப டேஞ்சரு. இப்போ இவருக்கு இங்கே தான் இருக்குது, நீர் கட்டியிருக்கு. 4.5 இருக்குது. இப்போ வந்து நான் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் உங்களுக்கு அந்த டாட் டாட்டாக 4.5 mm இது ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் எடுத்ததில் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு, டாட் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
இப்போ எவ்வளோ இருக்குன்னா 3.8 இருக்குது. 2 mm கம்மியாக இருக்குது. அதுக்கான ரிப்போர்ட் எல்லாம் வந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாகிட்டார். எப்போவுமே குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது வியாதி அப்படின்னா நம்ம ஹீலிங் மூலியமாக குணப்படுத்திடலாம். கிட்னி இஷ்யூவாக இருக்கட்டும், சைனஸ் இஷ்யூவாக இருக்கட்டும், கட்டி எதாக இருக்கட்டும். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இயல்பாகவே இருக்கும். அது அவசரப்பட்டு நீங்கள் ஆப்ரேஷன் அது இதுன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த குழந்தையோட ஃபியூச்சரை கெடுத்துறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஹீல் பண்ணி நாங்கள் குணப்படுத்திடுவோம். இப்போ இந்த ரிப்போர்ட்டு கூட பாருங்கள், நான் காட்டுறேன், ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்ட சொல்கிறேன். நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. 5 நாள் தான் ஆச்சு இந்த பையனுக்கு வந்து. இன்னும் ஒரு 10 டேஸில் அவருக்கு அந்த நீர்க்கட்டி ஃபியூர் ஆயிரும். ஆப்ரேஷன் பண்ண தேவையே கிடையாது. வணக்கம்.
சார், இப்போ இந்த மாதிரியான நீர்க்கட்டிலாம் எதனால வருது?
இது வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஜீரண சக்தி இல்லாமல் பால் கொடுக்குறாங்க. பால் கொடுத்தோன்னே கை குழந்தைய படுக்க வச்சுறது, கரெக்டாக அந்த ஜீரண சக்தி இல்லாதனால அந்த கழிவுகள் எல்லாமே போய் மேலே வந்து நீர் கோர்த்து நின்றுக்கும். அது ஒரு சைனஸ் சளின்னு தான் சொல்லுவாங்க. அந்த சளி மேலே இந்த புறையேறுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போய் இருந்துக்கிட்டு நாளடைவில் வந்து அதுக்கு ஒரு உயிர் எடுத்துக்கும். அந்த நீர் கட்டி வந்து எப்படி இருக்குன்னா ஒரு கட்டியாக இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். அந்த நம்ம சாப்பிட்ற எனர்ஜி கழிவுகள்லாம் போய் அது என்னது ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷர் தாங்க முடியாமல் அதுலேருந்து ட்ராவல் ஆகி இன்னொரு கட்டி வரும், அதுலேருந்து ட்ராவல் ஆகி இன்னொரு கட்டி வரும். அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம இதை வந்து நம்ம ஹீலிங் மூலியமாக குறைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த இடத்துக்கு ட்ராவல் ஆகாது, ஹீல் பண்ணியே சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அதுதான் ஒரு ஹீல் பண்ணி சரி பண்ணியாச்சு. 2 mm கம்மி பண்ணியிருக்கோம். அதுக்கான ரிப்போர்ட் நம்மக்கிட்டே இருக்குது. மெயினாக வந்து உணவுலேருந்து கழிவுகள் தான் போய் அங்கே உட்கார்றது.
இப்ப அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 மாசத்துல ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, 3 வயசுல ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இப்போ மறுபடியும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்ன்ற மாதிரி டாக்டர் சைட்ல சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஆப்ரேஷனே இல்லாம உங்களால எப்படி ஹீலிங் மூலியமா குறைக்க முடியுது?
உணவு மூலியமாக ப்ளஸ் ஹீலிங்க்கு ஒரு பவர் இருக்குது. இப்போ வந்து ஒரு வியாதி ஒரு குழந்தைக்கு எப்படி வருதுன்னா அவர் சாப்பிட்ற சாப்பாடு, அவருடைய பழக்க வழக்கங்கள், இதை வச்சு தான் அவருக்கு எந்த வியாதியுமே எஃபெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ரத்தத்தை சுத்தம் பண்ணாலே இப்போ நம்ம உடலில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஒயர் கனெக்ஷன் மாதிரி இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா அது சிம்பிளாக பெருசாக இருக்கும் ஒரு இடத்துல. ஏன்னா அதுலேருந்து டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து நிறைய கேபிள்ஸ் போகும். அந்த மாதிரி நம்ம உடலில் வந்து நிறைய நரம்பு மண்டலம் அதிகமாக இருக்குது. இப்போ எல்லா நரம்பு மண்டலமும் பர்ஃபெக்டாக இயங்கினா மட்டும்தான் அந்த மெயின் டிரான்ஸ்ஃபார்ம் பழுதாகாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த ஒயர்லாம் வீக்கானால் அது துரு பிடிச்ச மாதிரி ஆயிரும். நிறைய விஷயம் உணவுலேயே நம்ம அந்த உடலில் உள்ள நரம்புகளை கிளியர் பண்ணால எந்த வியாதியும் ஆட்டோமேட்டிக்காக ஹியூமன் பாடியில் அது ரிப்பேர் ஆகிக்கும். இப்போ ஒரு ரிப்பேர் ஆகிருந்தால் அதை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புலேயே இருக்குது. ஏன்னா அதுக்கு போகிற சர்க்குலேஷன் வந்து ப்ராப்ளம்னால நிறைய டேமேஜ் ஆகுது. குழந்தைய பொறுத்த அளவுக்கு நம்ம 10 நாள் 5 நாளில் கூட எந்த வியாதியாக இருந்தாலும் நம்ம ப்யூர் பண்ணிடலாம், ஹீல் பண்ணி. ஹீலிங்க்கு அவ்வளோ எனர்ஜி இருக்குது.
5 நாள்லயே இத்தனை எம்எம் குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 2 எம்எம் கிட்ட குறைஞ்சிருக்கு.
ஆமாம்,
இன்னும் எத்தனை நாள்ல கம்ப்ளீட்டா கியூர் பண்ண முடியும்?
இன்னும் ஒரு 10 டேஸில் அவருக்கு அந்த
இல்ல நான் சொன்னதுக்கு அப்புறம், ஏன்னா அவங்க வாய்ஸ் கொடுப்பாங்க.
Okay okay.
இப்போ வந்து 5 நாள்லயே வந்து குறிப்பிட்ட எம்எம் குறைஞ்சிருக்கு. உங்களோட ரிப்போர்ட் நீங்கள் காமிச்ச ரிப்போர்ட்டை பார்த்தோம். முதல்ல எவ்வளோ எம்எம் இருந்தது, இப்போ எவ்வளோ எம்எம் இருக்குன்னு. கம்ப்ளீட்டாக எத்தனை நாளில் க்யூர் பண்ணலாம்?
இப்போ இவருக்கு வந்து 5 டேஸில் வந்து 2.2 mm கம்மியாகிருக்கு. முதல்ல வந்து 4.5 mm இருந்துச்சு. இப்போ வந்து 3.8 mm ஆகிருக்கு. இப்போ வந்து அவருக்கு வந்து 2 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு 5 டேஸில். இன்னும் ஒரு 10 டேஸில் வந்து ஃபீவரை குணமாயிரும். இப்போ அவருக்கு கொஞ்சம் நல்லா தூக்கம் வரும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், ஏன் கொஞ்சம் லைட்டாக லைட்டாக பெயின் இருக்கும். ஏன்னா அது வந்து கிளியர் பண்ணுதில்ல. அதனால் இது வந்து நம்ம ஹீலிங்லேயே குணப்படுத்திட்டா குழந்தைக்கு சேஃபு. ஆனால் நம்ம வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணால் அதுக்கு 2 லட்சம் 3 லட்ச ரூபா கேட்பாங்க. அதனால் சைடில் உள்ள நரம்பு எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும். குழந்தைங்களுக்கு ஒரு பக்கம் வலிச்சிட்டு போயிடும், கண் பார்வை மிஸ்டேக் வரும், இன்னும் சரியாக நடக்க முடியாது, ஃபிக்ஸ் வரும். மேக்ஸிமம் தலையில் கையை வச்சா குழந்தைங்களுக்கு ஃபிக்ஸ் வரும். இந்த தலையில் கையை வைக்கக்கூடாது. மெயினாக குழந்தைங்களுக்கு ஊசி மருந்து இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமல் அவங்கள சேஃபாக அவங்கள கொண்டு போனால் வருங்காலத்தில் அவங்க வந்து அவங்க ஒரு குடும்பத்தை அமைச்சு அவங்க லைவ் பண்ணணும். ஏன்னா இந்த காலத்தில் ஃபுல்லாகவே கெமிக்கல்ஸ்ங்கிறனால நம்ம இயற்கை மூலியமாகவே ஹீலிங் பண்ணி அவரை குணப்படுத்துவோம். அவர் ரொம்ப நேரம் உட்கார முடியல, ரெஸ்ட் எடுக்கணும். ஓகே, அப்போ அடுத்து பேசுவோம்.
சார், இப்போ மேஜர் ஆப்ரேஷன், அதாவது தலையில வந்து நீர் கட்டி இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்ன ஒரு குழந்தைக்கு நீங்க ஒரு 5 நாள்ல வந்து ஓரளவுக்கான மாற்றம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் கம்ப்ளீட்டாவே கியூர் பண்ண முடியும்னு சொல்றீங்க. இந்த மாதிரி மேஜர் ப்ராப்ளம் என்னென்ன விஷயத்துக்குலாம் உங்ககிட்ட வந்தா தீர்வு காணலாம்?
ஆக்சுவலாக இந்த 2 இடத்துல நீர்க்கசிவுன்னு சொன்னால் அது நீர்க்கசிவு கிடையாது, அது வந்து பிளட் லீக்கேஜ்னு சொல்லுவாங்க. அதை நம்ம ரொம்ப டேஞ்சரு. அதுக்கு வந்து முதலே பார்க்கணும் ஸ்டார்டிங்கில். இந்த பேக் சைடில் வந்து ஸ்கேனில் தெரியும் உங்களுக்கு, வெள்ளையாக இருக்கும். அது வந்து நீர்க்கட்டி. அதை வந்து நம்ம ஹீல் பண்ணியே நம்ம குணப்படுத்திடலாம். அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நம்ம ஹீல் பண்ணி சரி பண்ணிடலாம். இப்போ தம்பிக்கு வந்து 2 mm குறைஞ்சிருக்கு. இன்னொரு 10 டேஸில் அவருக்கு ஃபுல்லாக குறைஞ்சிரும்.
இப்போ உங்களை சந்திக்கணும் அப்படின்னா ஆன்லைன்ல மட்டும் சந்திக்க முடியுமா, இல்ல நேர்லயும் உங்களை வந்து சந்திக்க?
நேரில் வந்து பேசலாம், நேரில் வந்து பார்க்கலாம். அது ரிப்போர்ட் வேணும். அது சுகராக இருந்தாலும் சரி, கிட்னி இஷ்யூவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ரிப்போர்ட் இருந்தால் அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கிளியர் பண்ணிக்கலாம்.
மேஜரா என்னென்ன ப்ராப்ளத்துக்குலாம் உங்களை வந்து பார்க்கலாம், எப்படி வந்து பார்க்கறது, எங்க வந்து பார்க்கறது, எப்படி காண்டாக்ட் பண்றது?
ஆக்சுவலாக மெயினாக வந்து வியாதி வந்து நம்ம நரம்பு மண்டலத்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம உணவுடைய பிளட் சர்க்குலேஷன் சரியில்லைனால எல்லா வியாதியும் வந்துடும். அது ஃபஸ்ட்டு அந்த பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக ஃபியூவர் ஆகி உடம்பை சுத்தப்படுத்தினாலே எல்லாமே ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். அதை தான் நாங்கள் பண்ணுறோம் ஹீல் பண்ணி.
இப்போ
சென்னையில் வந்து பார்க்கலாம். யூடியூப்லேயே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி என்னங்கிறத டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
சரி, ரொம்ப சந்தோஷம் சார். அதாவது பல பேர் மக்கள் உங்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏதேதோ பிரச்சனைகள் சமீப காலமாக நம்ம எடுத்து பொதுமக்களுக்கு வெளிப்படையாகவே காமிச்சிட்டு இருக்கோம், யூடியூப் மூலியமாகவும் சேனல் மூலியமாகவும். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு பெரிய மிராக்கிள் தான் நடந்திருக்குன்னு சொல்லணும். ரொம்பவும் நன்றி.
நன்றி.